அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம், பாயசம். எப்போ செய்கிற பாயசத்தில் நான் ஒரே ஒரு பொருளை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்தி அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக, நல்லா டேஸ்ட்டாக, நல்லா ஃப்ளேவராக செஞ்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு நான் 1/2 லிட்டர் வந்து பால் எடுத்திருக்கேன். நார்மல் பால் இல்லை, அதாவது பசும்பால் இல்லாமல் வந்து பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். ஏன்னா பசும்பால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். அது கூடவே நான் வந்து கூடவே 2 டம்ளர் தண்ணியுமே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து அது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். அது வந்து காஞ்சி வரட்டும். இப்போ இன்னொரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 1 இருந்து 1.5 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நமக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாதாம் அண்டு கேஷ்யூ எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ரைசின்ஸுமே எடுத்திருக்கேன், பிளாக்கு. எல்லாத்தையுமே போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு பூசணி விதை அந்த மாதிரி எதெல்லாம் தேவையோ எல்லாமே வந்து நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக நெய் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே வந்து நான் வந்து சேமியாவை போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி இது வந்து வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நான் இன்னொரு தடவை நெய்யிலேயே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி 1/2 கப் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு. பால் நல்லா கொதித்து வந்தவுடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சேமியாவை நம்ம உள்ளே சேர்த்திடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேமியா நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சைடில் அந்த ஓரத்துலையெல்லாம் அந்த பாலுடைய ஆடை வந்து கட்டும். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 1/2 கப் போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு நல்லா ஆறுன ஒரு 1/2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது கூட வந்துட்டு 2 டீஸ்பூன் போல் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். நான் எடுத்துருக்கிறது வந்து பேக்கர்ஸோட கஸ்டர்ட் பவுடர் தான். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடரோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். நம்ம ஒன் டைம் வாங்கிட்டோன்னா நிறைய தடவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாலில் சேமியா அண்டு சர்க்கரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை நம்ம உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு உடனே வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது உடனே வந்து திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்துன உடனே அடுத்த நிமிஷமே வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃப்ளேமை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதி வரட்டும்.
நல்லா உங்களுக்கு ஃப்ளேவராக இருக்குங்க. நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸுகளை உள்ளே சேர்த்திடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சேமியா பால் பாயசம் வந்து ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. டோட்டலாக ஒரு 10 நிமிஷம் கூட உங்களுக்கு டைம் எடுத்துக்காது. பட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக, நல்லா திக்காக, நல்லா ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு கொடுத்தா எங்கள் குட்டீஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி டைப்பில் நீங்கள் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. உங்கள் வீட்லேயுமே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சூடாகவும் சாப்பிட்லாம். நல்லா ஆற வச்சு சில்லுனாக்கி ட்ரேயில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.